ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coimbatore மாவட்டத்தில் உள்ள டவுன் ஹால் அப்படிங்கிற பகுதி தான் வந்திருக்கோம். இந்த பகுதியில் R G Streetல அமைஞ்சிருக்கிற J J Agencies அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை என்ன கடை அப்படின்னா பூஜை சாமான் கடை தாங்க. இந்த பூஜை சாமான் கடையில் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லா விதமான பூஜை சாமான் ஐட்டங்களும் இங்கே கிடைக்கும். ஸோ wholesale அண்ட் Retail ரெண்டுமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த wholesale ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் Retail ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே பாதி ரேட்டில் இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ரூபாய் முதல் எல்லா ஐட்டங்களும் இங்கே வந்து ஏகப்பட்டது உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஐட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தி, ஒரு soodam, ஒரு மஞ்சள், ஒரு kumkumum, இந்த எல்லாமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொன்றுலையும் கிட்டத்தட்ட பத்து, இருபது, இருபத்தஞ்சி வெரைட்டி வரைக்கும் இவங்க ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. நீங்கள் ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் என்ன வேணால் இங்கே வந்து வாங்கிக்கலாம் மக்களே. ஸோ வேறு என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது, என்னென்ன விலை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா இது வந்து கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா இந்த ரேஞ்ச் வருங்க. இதில் அவங்க Retail விற்கிறது. நம்ம வந்து இது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது இந்த மாதிரி வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கே நம்ம கொடுத்துருவோங்க.
இந்த மாதிரி எங்கள்கிட்ட வந்து நூறு வெரைட்டிஸ் இருக்குது.
இது என்னங்க?
பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி எம்ஆர்பிங்க. இது நம்ம நாற்பது ரூபாய்க்கே நம்ம கொடுத்துருவோம்னா இது பெஸ்ட்டாக இருக்கும் பத்தி. இதுலேயே வந்து நம்ம இந்த ஒரு ஐட்டம் மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு முந்நூறு வெரைட்டி வச்சுருக்கோங்க. சாம்பிராணியிலே இந்த கண் திருஷ்டி சாம்பிராணியில் தாங்க ஒரு ஸ்கேமே நடக்குது. எல்லா கம்பெனியும் வந்து கண் திருஷ்டி sambrani மூலிகை இருக்குன்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம நேர்லேயே மக்கள் பார்த்துடலாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட பதினெட்டு மூலிகையும் அவங்க பிரித்து எண்ணலாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பார்க்குற அளவுக்கு நம்மளோடது இருக்குங்க. மூலிகையாக அப்படியே தெரியுங்க. இது நல்லா பெஸ்ட்டுங்க கண் திருஷ்டி sambrani. வெளியே வந்து இதை ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா மினிமமாக நம்ம வந்து இதை பதினஞ்சு ரூபாய்க்கு வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு பீஸ் கொடுத்துருவோங்க.
இந்த மாதிரி கிலோ கணக்கு பற்றியும் கொடுக்குறோம், ஒரு கிலோ பற்றியும் கொடுக்குறோம் நாங்கள். இதான் எல்லா வெரைட்டிஸும் கொடுக்குறோம் நாங்கள். ரோஸு, லேவண்டர், கஸ்டமர் கேட்குற மாதிரி கொடுப்போம் எல்லா வெரைட்டிஸும். இது ஏழ்நூறு பற்றி உங்களுக்கு கவுண்டிங் வந்துருக்கு கிலோவுக்கு. இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் இங்கே wholesale கொடுத்துட்ருக்குறோம்.
வணக்கம்.
வணக்கம், வாங்க.
வணக்கண்ணே. நம்ம கடை பேர் என்னங்க?
நம்ம கடை பேர் J J Agencies.
ஓகேங்க. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க?
நம்ம கடை வந்து கரெக்டாக டவுன் ஹாலுங்க. டவுன் ஹாலில் அந்த B-1 Police Station தாண்டும் அந்த லெஃப்ட்டு கட்டுங்க. லெஃப்ட்டு என்ட்ரானதுமே பத்தாவது கடை நம்ம கடை தாங்க. ரைட் சைடு வருங்க. J J Agencies சொன்னால் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியுங்க. இந்த டவுன் ஹால் இதுலேருந்து ஆர்ஜி ஸ்ட்ரீட்டுங்க.
ஆர்ஜிசி
இது நம்ம ஸ்ட்ரீட்டு பேர்.
நம்ம கடைக்கு எதுக்காப்புல
நம்ம கடைக்கு எதுக்காப்புல வந்து சுகர் குடோன் இருக்குங்க. அது கேட்டால் அது பெரிய குடோனுங்க. அது எல்லாத்துக்கும் தெரியுங்க. அது கேட்டு வந்தால் போதுங்க.
குரங்கு சைடு, குரங்கு சைடு
குரங்கு சைடுன்னு சொல்லி குடோன் இருக்குங்க, ஐடிசி குடோன். ம்
ஓகே. நம்ம கடையில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன ஐட்டங்கள் இருக்குங்க?
ஆனால் நம்மள்ட்ட வாசனை பொருள் மற்றும் இந்த பூஜை சாமானுங்க.
பூஜை
பூஜை சாமானோட ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
பத்தி
அதுவும் இந்த பத்தி, sambrani, kumkumum, இந்த ஐட்டம் பூஜைக்கு உண்டான தேவைப்படுற கற்பூரம், இந்த ஐட்டம் எல்லா ஐட்டமும் பண்ணுறோங்க.
கற்பூரம்.
அதுபோக நம்ம இதுவும் ப ஃப்ராக்ரன்ஸும் பண்ணுறாங்க. இந்த attar, சென்ட்டு, பர்ஃப்யூம்ஸு இதுவும் நம்ம மெயினாக wholesale பண்ணுறாங்க.
ஓகே, மொத்தமாக நம்ம wholesale பண்ணுறீங்களா Retail?
ரெண்டுமே
ஆனால் நம்ம வந்து ஹோல்சேலும் பண்ணுறோங்க, நீங்கள் ரீட்டைலும் பண்ணுறாங்க. wholesale தான் நம்ம மெயினாக பண்ணுறோங்க. ரீட்டைலும் அப்படியே இங்கே இதெல்லாம் வந்து நம்ம wholesale விலைக்கே ரீட்டைலும் ஓரளவுக்கு பண்ணுறோங்கண்ணா. நம்ம பெஸ்ட்டாக பண்ணுறோங்க நம்ம.
ஓகேண்ணா, எந்தெந்த ஏரியாவுக்குலாம் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா?
ஆனால் நம்ம இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியா இருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டி, திருப்பூர், ஈரோடு, இப்படி கேரளாலேயும் நம்ம பாலக்காடு, இந்த இங்கெல்லாம் மன்னார்காடு, இந்த லைனில் சப்ளை இருக்குங்க. மேக்ஸிமம் தமிழ்நாடு ராமேஸ்வரம் வரைக்கும் நம்ம எல்லாமே தமிழ்நாடு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
எங்கே கேட்டாலும் கொடுக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பெரிய பெரிய டாப் மோஸ்ட் கம்பெனி, இந்த இந்த ப்ராடக்டோட கம்பெனி நம்ம தாங்க ஏஜென்சி. தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிடுவோம். தமிழ்நாடுக்குள்ளே நம்மள்ட்ட தாங்க இந்த ஐட்டம்லாம் கிடைக்கும். பெஸ்ட்டு wholesale ரேட்டில் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பெஸ்ட்டான ஐட்டமாக கொடுத்துருவோங்க. சீப்புன்னு சொல்லி இந்த இந்த ஐட்டம் கொடுத்துட மாட்டாங்க. சீப்பாக இருக்கிற ரேட்டு சீப்பாக இருக்குங்க, ஐட்டம் பெஸ்ட்டாக இருக்குங்க நம்மக்கிட்ட. மொத்த
ஓகேங்கண்ணா.
கப்பு சாமானிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருபத்தி நாலு பீஸ் கொண்ட பிளாக் கப்பு, பால்
ஐட்டமும் wholesale.
White cup,
cup, பால் சாமானி கப்பு, தசாங்க கப்பு,
ஓகேங்கண்ணா.
computer sambrani,
அப்புறம் நூற்றி எட்டு மூ நூற்றி எட்டு மூலிகை கப்பு, இதுலையே
computer sambrani,
computer சாம்பிராணிகள்,
பார்த்தீங்கன்னா சாம்பிராணிங்க. இது வந்து கம்ப்யூட்டர் sambrani.
கம்ப்யூட்டர் சாமானி எங்களுக்கு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
இது
நீங்கள் பார்க்குறது ஒன்று தான், ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது எங்கள்கிட்ட.
கப்பு sambrani, கப்பு sambrani.
இது பார்த்தீங்கன்னா கப்பு சாம்பிராணிண்ணா.
காமிச்சு காமிச்சு இருக்கு பாரு.
சிறப்பான பூஜையில் எல்லாமே இதை யூஸ் பண்ணுவாங்க. வீடு பூஜை எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. டெய்லி இது யூஸ் பண்ணுற ஐட்டங்க. இந்த எல்லாமே வந்து ரொம்ப இந்த ஹார்டாக இந்த கண்ணெரிச்சல் இதெல்லாம் வருங்க ஒரு சில ப்ராடக்ட்லாம். இது நம்ம ப்ராடக்ட் அந்த மாதிரி இருக்காது. இது நம்மளோடது டீசெண்டாக நல்லா வாசமாக இதாக இருக்குங்க.
இந்தாங்க, ப்ளூ ப்ளூ
இந்த மாதிரி சைடு எஃபெக்ட், எந்த சைடு எஃபெக்ட்டும் இதில் வராது நம்ம பொருளுகளில்.
sambrani போதும். நான் காமிச்சது பத்திய காமிங்க.
ஓகேண்ணா. இதில் மொத்த ரேட்டு, இது ரேட்டு என்ன?
ஏன்னா இது வந்து கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா இந்த ரேஞ்ச் வருங்க. இதில் அவங்க Retail விற்கிறது. நம்ம வந்து இது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது இந்த மாதிரி வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கே நம்ம கொடுத்துருவோங்க. இதெல்லாம் ஒரு நூறுரூவா விலையில் விற்கிற மாதிரி இருக்குங்க இதெல்லாம். இதுலேயே வந்து நம்ம டோட்டலாக பத்தி ஐட்டம் எல்லாமே பண்ணுறோங்க.
இந்த மாதிரி ஜிப்பர்,
இது என்னங்க?
ஜிப்பரில் ப்ளூ மஸ்க் பத்தி zipper, blue musk, gold musk, black musk.
ஓகேங்க.
இது போக நாங்கள் நூறு நூறு வெரைட்டிஸ் இதில் வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாமே கம்மி விலைக்கு கிடைக்கும் எங்களுக்கு. wholesale தான்
ஓகே.
இது. wholesale கடைக்காரங்களுக்கும் நாங்கள் ஹோல்சேலாக சப்ளை பண்ணுவோம். அனைத்து Pooja ஸ்டோர்களுக்கும் wholesale கடைகளுக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். ரீட்டெயிலும் நாங்கள் கொடுக்குறோம். அதாவது வெளியே இருந்த விட எங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கொடுப்போம் நாங்கள் ரீட்டெயிலுக்கும்.
ஓகேண்ணா.
இதில் இந்த மாதிரி பாக்ஸுகளும் இருக்குது. நூறு பத்தி பாக்ஸுகள் இந்த மாதிரி
அதாவது நம்ம தாங்க வந்து இந்த கம்பெனிலெல்லாம் நம்ம தாங்க ஏஜென்சி. தமிழ்நாட்டில் நம்மள்ட்ட மட்டும்தான் கிடைக்குது இந்த பத்தியை. இது நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளேன்னு இல்லை, ஆல் ஓவர் இந்தியா நம்ம சப்ளை பண்ணிடலாங்க. இது வந்து பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி எம்ஆர்பி. இது நம்ம நாற்பது ரூபாய்க்கே நம்ம கொடுத்துருவோம்னா இது பெஸ்ட்டாக இருக்கும் பத்தி. இதுலேயே வந்து நம்ம இந்த ஒரு ஐட்டம் மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு முந்நூறு வெரைட்டி வச்சுருக்கோங்க.
Okay okay super.
அதாவது இந்த நாற்பது ரூபா நூறுரூவா விற்கிற மாதிரிங்க, அதிலே விட்டால் அதிலே விலை கம்மிக்கு விற்கிற மாதிரி இருக்குங்க.
இந்த மாதிரி இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கும் எங்கள்கிட்ட பற்றி இருக்குது. ஃப்ளோரா பற்றி பெஸ்ட்டாக இருக்கும். ருத்ராட்சம்,
இதெல்லாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிற மாதிரி பத்திங்க. இதெல்லாம் நம்மள்ட்ட இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க.
ஓகே, இது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிற பற்றி.
ஆ அந்த மாதிரி விற்கிறோங்க.
ஆமாம்.
இது வந்து நம்ம அதிலே பாதி விலை தாங்க வரும். இது ஐம்பது ரூபா விற்கிற மாதிரினா நம்மளோட இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சு தாங்க வரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அது
அது போக பத்து ரூபா பத்திகள்,
சந்தனம், குங்குமம்,
அண்ணா அது அது அப்போ பத்து ரூபா பற்றி
பத்து ரூபா பத்தி, பத்து ரூபா பத்தி எடு, சம்பா எடு, இதை எடு, புளு மஸ்க் எடு,
ஸ்டிக்கு
லெவன்டர் லெவன்டர் லெவன்டரு
மேலந்தேடு மேலந்தேடு மேலந்தேடு.
வருவனாங்குது.
wholesale இல் ரொம்ப சீப்பாகவே கொடுப்போம் நாங்கள்.
மொத்தமாக வாங்கும்போது.
மொத்தமாக வாங்கும் போதும் சீப்பாக கொடுப்போம். ரீட்டெயிலுக்கும் நாங்கள் ரொம்ப கம்மியாக கொடுப்போம் நாங்கள். அது
ஓகேண்ணா.
சீப்பாக இருக்கிறதுனால ஐட்டம் நல்லா இருக்காதுங்க இல்லைங்கண்ணா. இதெல்லாம் பெஸ்ட்டான குவாலிட்டிங்க, ப்ரீமியம் ஐட்டம்.
பெஸ்ட்டு குவாலிட்டி கம்பெனி ஐட்டங்கள்
நம்ம அது wholesale விலையில எல்லாமே கொடுக்குறோங்க. நம்ம ப்ராஃபிட் வந்து ரொம்ப இதாக விற்கிறது இல்லைங்க.
நம்ம சின்ன லாபமாக வச்சு கொடுக்குறோம்.
ஒரு மினிமம் ப்ராஃபிட் வச்சு நம்ம wholesale பண்ணுறோன்னா இது நம்ம கடை வச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் மார்க்கெட்டில் இந்த இது இருக்குங்க. நம்ம கடை பூஜை சாமான் எல்லா ஐட்டமும் இருக்குங்க. பத்தி, sambrani, சந்தனம், குங்குமம், viboothi, ஆயிலு, பன்னீர் எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குங்க.
ஆயிலு
எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல குவாலிட்டி, நார்மல் குவாலிட்டி இல்லாமல் எல்லாம் பெஸ்ட்டான குவாலிட்டியில் வந்து நம்ம இதாக பண்ணுறோங்க.
தரமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இதில் நம்ம ஒரு பதினஞ்சு வருஷங்க wholesale இந்த மார்க்கெட்டுக்குள்ளே இருந்து
ஆ பதினஞ்சு வருஷமாக இந்த இந்த இடத்துல
நாங்கள் கர்நாடகா agarbathi, டாப்ஸி agarbathi, ஓம்கார் agarbathi,
ம் இருக்குங்க. இப்போ இந்தியாவில் டாப் மோஸ்ட் நிறைய கம்பெனி இருக்குங்க இந்த ஃபீல்டில்.
பெரிய பெரிய தர்சினி agarbathi,
இந்த ஃபீல்டில் நம்ம பத் பதினஞ்சு கம்பெனி நம்ம தாங்க ஏஜென்சி. நம்ம ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்தியெல்லாம் வருங்க.
டைமண்ட் agarbathi,
இது என்ன ரேட்டுங்க இப்போ நீங்கள் எடுத்தீங்க?
இப்போ இது பார்த்தீங்கன்னா
இது ஐம்பது ரூபா ரேஞ்சு வருங்க.
இதெல்லாம் வந்து எழுபது ரூபா எம்ஆர்பிங்க. எங்கள்கிட்ட வந்து நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு
எழுபது ரூபா எம்ஆர்பி, நாற்பது ரூபா நம்ம சப்ளை பண்ணுற ரேட்டுங்க.
சூப்பர் சூப்பர்
நாற்பது ரூபா சப்ளை பண்ணுவோம். இன்னும் அதிகமாக உங்களுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ரேட்டு பர்சன்டேஜ் கம்மியாக கொடுப்போம் நாங்கள்.
ரைட்டுங்க.
பெட்டியாக எடுக்கிற மாதிரி இருந்தால். கற்பூரம் அனைத்து விதமான விலைகளும் கிடைக்கும்.
இது பூஜை சாமானில் இது கற்பூரம் மெயினாக பங்கு வகிக்குங்க. இதில் வந்து நம்ம கற்பூரத்துலேயே
கற்பூரம், பூங்கற்பூரம், ஒரு ரூபா கற்பூரம், அஞ்சு ரூபா கற்பூரம், உங்களுக்கு நூறுரூவா வரைக்கும், இரநூறுவா, ஐநூறு வரைக்கும் கற்பூரம் விற்கிறதுக்கு எங்கள்கிட்ட இருக்குதுங்க.
அதாவது வீட்டில் உபயோகிக்கக்கூடிய சின்ன வில்லையிலிருந்துங்க பெரிய வில்லை வரை கோயிலில் சிறப்பு பூஜைகளுக்கெல்லாம் இந்த பெரிய கற்பூரம் யூஸ் பண்ணோம்.
எல்லா இடையிலையும் இருக்குது.
அது முத கொண்டு நம்மள்ட்ட இருக்குங்க.
பச்சை கற்பூரம் இருக்குது.
பச்சை கற்பூரம்
தரமான குவாலிட்டியில் கொடுக்குறோம். இந்த மாதிரி பாபா பத்திகளும் இருக்குது எங்கள்கிட்ட.
ஓ, ஓகே. இது எவ்வளோண்ணா?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு wholesale Retail வந்து அறுபது ரூபா எம்ஆர்பிங்க.
ஓகே.
நாங்கள் இங்கே முப்பது ரூபாய்க்கே கொடுப்போம். பாதி ரேட்டு தான் எங்கள்கிட்ட. பொட்டியை எடுத்துட்டாக்கா இன்னும் உங்களுக்கு பர்சன்டேஜ் கடைக்காரங்களுக்கு, wholesale டீலருக்கு இன்னும் ரேட்டு கம்மியாக நாங்கள் கொடுப்போம். இது குங்குளியம்.
இதுங்கண்ணா?
குங்குளியம் சாம்பிராணியிலேயே மிக்ஸ் பண்ணி போடுறதுங்க. வீட்டுக்கு போட்டால் அவ்வளோ சிறப்பானதுங்க.
ஓகே.
இது
இது நாங்கள் wholesale ரேட்லேயே கொடுக்குறோம்.
அது குங்குளியம் வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க.
இது இது போக பஞ்ச பஞ்சகாவியம், பஞ்சகாவிய விளக்கு,
ஓகேங்க. காவி விளக்கு. சரிங்கண்ணா.
பஞ்சகாவிய விளக்கு இது வீட்டுக்கு பற்ற வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. நெய் எண்ணெய் ஊற்றி பற்ற வைப்பாங்க. எங்கள்கிட்ட எல்லா வெரைட்டிஸும் பூஜைக்கு தேவையான எல்லாமே இருக்குது.
சரி.
அதே மாதிரி பத்தி வகைகள் வந்து பாருங்கள், இது முந்நூறுரூவா விற்கிற பத்தி, விசிறி ஊது எல்லாம் attar ஸ்மெல்லில் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸும் நாங்கள் ஆறு வெரைட்டிஸ் ஏழு வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். இதுவும் wholesale ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
பெஸ்ட்டு குவாலிட்டி இதெல்லாம் attar ஸ்மெல்லு. அப்புறம் இந்த மாதிரி sambrani தூளுகள், கட்டிகள்
ஓகே ஓகே ஓகே.
தரமான குவாலிட்டியில் கொடுக்குறோம் நாங்கள். இந்த மாதிரி கண் திருஷ்டி sambrani மூலிகை, பதினெட்டு மூலிகை கொண்ட கண் திருஷ்டி sambrani,
சூப்பருங்க.
இதுவும் நாங்கள் சிறப்பானதில் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
இந்த சாம்பிராணியில இந்த கண் திருஷ்டி சாம்பிராணியில் தாங்க ஒரு ஸ்கேமே நடக்குது. எல்லா கம்பெனியும் வந்து கண் திருஷ்டி sambrani மூலிகை இருக்குன்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம நேர்லேயே மக்கள் பார்த்துடலாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட பதினெட்டு மூலிகையும் அவங்க பிரித்து எண்ணலாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பார்க்குற அளவுக்கு நம்மளோடது இருக்குங்க. மூலிகையாக அப்படியே தெரியுங்க. இது நல்லா பெஸ்ட்டுங்க கண் திருஷ்டி sambrani.
Okay okay.
அது போக பத்திகள், இந்த மாதிரி கால் கிலோ பத்திகள், கலர் பத்தியை போட்டு கொடுக்குறோம். பெஸ்ட்டாக இருக்கும் குவாலிட்டி.
Okay okay.
ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க.
இதில் நிறையா வெரைட்டிஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
நம்ம உங்களுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்க பத்தியே பார்த்தீங்கன்னா இப்போ மோக்ரான்னா க்ரீன் கலரில் தாங்க வரும். லேவண்டர் வந்து உங்களுக்கு லேவண்டர் கலரில் தாங்க வரும். இது நம்மளோட பெஸ்ட்டாக இருக்குங்க நம்ம ஐட்டம்.
அது போக dasangam, dasangam
ரசாங்கம்னா
பவுட்ரு, இது வந்து யூஸ் பண்ணுறதாங்க. இதுவும் பூஜைக்கே யூஸ் பண்ணுற பொருள் தாங்க.
இல்லை, இது என்னங்க பவுட்ருனா?
பவுட்ரு, தசாங்க பவுட்ரு பூஜைக்கு யூஸ் பண்ணுறது தாங்க.
இந்த பூஜைக்கு யூஸ் பண்ணுறாங்க.
Okay okay.
பூஜைக்கு யூஸ் பண்ணுற தசாங்க பவுட்ரு, தசாங்க கோனு, தசாங்க பவுட்ரு, தசாங்க கோனு, kasturimanjal, எங்கள்கிட்ட kasturimanjal இல்லை தரமான கம்பெனி ஐட்டமாக கொடுக்குறோம் நாங்கள். கப்பு சாமானி ஜாருகள், முப்பது பீஸ் கொண்ட கப்பு சாமானி ஜாரு.
Okay
அதில் நெருப்பில் போடக்கூடிய sambrani துகள் ஒன்று வந்து அது கூட இலவசமாக வந்துடுங்க.
ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஒரு சின்ன தூள், ஸ்பெஷல் தூள், அது ஃப்ரீயாக இது கூட வந்துடுங்க. இது முப்பது பீஸ் உள்ள ஜாருங்க. இது இதோட எம்ஆர்
இதே மாதிரி ஈரசந்தனம்,
ஆ எம்ஆர்பி
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி இருக்குங்க. நம்ம ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்கே இது கொடுத்துர்லாங்க. நம்ம இதுலேயும் வெரைட்டி இருக்குங்க. நம்ம முப்பது பீஸ் ஜார், ஐம்பது பீஸ் ஜார், அறுபது பீஸ் ஜார், இல்லை எல்லா வெரைட்டியும் நம்ம வச்சுருக்கோங்க. இதில்
இது பாருங்கள் ஈரசந்தனம். ஆறு மாதத்துக்கு ஈரமாகவே இருக்கும். நெத்தியில் வைக்கிறது எந்த எஃபெக்டும் இருக்காது. ஐஎஸ்ஓ சான்றிதழோடு இருக்கும் உங்களுக்கு. மற்ற கம்பெனியெல்லாம் ஐஎஸ்ஓ சான்றிதழ் இருக்காது. இது வந்து ஐஎஸ்ஓ சான்றிதழோடு இருக்கும் உங்களுக்கு. நெத்தியில் வச்சா எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. ஆறு மாதம் வரைக்கும் ஈரமாகவே இருக்கும் உங்களுக்கு.
சூப்பருங்க.
சந்தன வில்லைகள்,
கட்டி இல்லைன்னா ஆ அதான் சின்ன சின்னதாக
வில்லை டேப்லெட்டு, ஆ டேப்லெட்டு
ரவுண்ட் ரவுண்டாக டேப்லெட் வந்துடும்.
ரவுண்டு ரவுண்டாக. ஆ
ஆ அதுங்க
டேப்லெட்டு வில்லைகள், பவுட்ரு, இதில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. கால் பத்து ரூபாயிலேருந்து நூறுரூபா விற்கிற மாதிரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, இந்த மாதிரி பத்து ரூபா டப்பா, சந்தன பவுடர் டப்பா,
நம்ம ஐட்டங்க. அதாவது இந்த மல்லிகை கடை, Pooja ஸ்டோர்லாம் வந்து இதை விரும்பி ஜாஸ்தி இதை மக்கள் வாங்குவாங்க. இது சின்னதாக இதாக இருக்கிறதுனால எஃபிஷியண்ட்டாக இருக்கும்.
ஒரு ரூபாயிலேருந்து நம்ம கடையில்
ஆ எல்லாமே.
ஒரு ரூபாயிலிருந்தே இருக்கும். ஒரு ரூபாயிலிருந்து ஹையஸ்ட் ப்ரைஸு ரேஞ்ச் வரைக்கும் இருக்குங்க. நம்ம எல்லாமே நெட் குவான்டிட்டி அப்படியே டோட்டலாக ஒரே இதாக சின்ன மார்ஜின் வச்சு பண்ணுறதுனால நம்மள்ட்ட எல்லாமே விலை கம்மியாக இதாக இருக்கும்.
அதே மாதிரி ஜவ்வாது ஜவ்வாது பவு ஜவ்வாது பவுட்ரு, ஜவ்வாது பேஸ்ட்டு, அதுபோக attar வகைகள்,
wholesale ரேட் இருக்குங்க. ஜவ்வாதுலேயே இது சின்ன அத்தரும் வந்துருங்க. இது ஜவ்வாது நிறைய பேர் இந்த மாலை போட்டவங்களாம் இது நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ஜவ்வாது ஜவ்வாது attar, இது மஜ்ஜுமா attar.
சூப்பருங்க.
இது வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எங்கள்கிட்ட கிடைக்கும். பர்ஃப்யூம் ஐட்டமும் அதே மாதிரி எங்களுக்கு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கிடைக்கும். attar வகைகளும் கிடைக்கும். சுருமா சுருமா வகைகள் கண்ணுக்கு போடுறது, அப்புறம் attar வகைகள், எல்லா கம்பெனி ஐட்டம் வச்சுருக்கோம். அல்மாஸு, அல்நாஸு, எல்லா கம்பெனி ஐட்டமும் வச்சுருக்கோம் நாங்கள்.
எவ்வளோ சொல்கிறது? நானூறு சொல்லிட்டேன். wholesale விலை அறநூறுவா எம்ஆர்பிங்க நம்மளோட.
நெய் விளக்கட்டை
இது இப்போ Retail ஷாப்பில் எவ்வளோ, நம்ம கடையில் எவ்வளோங்க?
Retail ஷாப்பில் வந்து இது ஃபுல்லாகவே வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. கோயில்களை வந்து இன்னும் எச்சா கொடுப்பாங்க. எங்கள்கிட்ட வெறும் முப்பது ரூபா தாங்க அது.
இது வந்து பர்ஃப்யூம்ங்க. இது பெஸ்ட்டாக இருக்குங்க. Imported perfume oil. இது பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் டபுள் நைன் வருதுங்க.
இது நம்ம த்ரீ டபுள் நைன் நம்ம wholesale விலையில் இது கொடுத்துருவோங்க. நம்ம பர்ஃப்யூம்லேயே வந்துட்டு எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. எல்லாமே நம்மளோடது ஒரு two hundred three hundred difference வருங்க நம்ம கொடுக்கறதுக்கும் அவங்க Retail விற்கிறதுக்கும்.
இருக்கா கொடுத்துருப்பேன்.
நம்ம இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி இருக்குங்க.
ஆ இங்கே பாருங்க, அதே போல் பால் sambrani, கட்டி sambrani ங்க. இதெல்லாம் குழந்தைகளுக்கு போக போடுறது சிறந்த ஐட்டமாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி sambrani யும் பெஸ்ட்டு குவாலிட்டி.
அதான்
இதெல்லாம் sambrani தூளுக்கு போட்டால் எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. எல்லாம் குறைந்த விலையில் கொடுப்போம் நாங்கள் wholesale ரேட்டில்.
பர்ஃப்யூம் பார்த்துட்டிங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேங்க இது எப்படி இருக்குன்னு. பர்ஃப்யூமு
இந்த மஞ்சள் கயிறு
அது கம்பெனி இதோடு வந்துடுங்க. Premium quality perfume. இதெல்லாம் நம்மள்ட்ட மார்க்கெட்டில் வந்து ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்க. நம்மள்ட்ட அது அப்படியே பாதி ரேட்டு தாங்க. இது ஃபோர் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கே நம்ம கொடுத்துருவோங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் விற்கிறாங்க. இது நம்மள்ட்ட அப்படியே அது பாதி ரேட்டு தாங்க. இது
இதெல்லாம் வந்து குச்சி இல்லாத பற்றி சின்னதாக வருங்க. தூப் தூப் ஸ்டிக்கும்பாங்க.
இதோட ரேட்டுங்க?
இதெல்லாம் பத்து ரூபா கடையில் பத்து ரூபா விற்கிறது. எங்கள்கிட்ட wholesale ரேட்டுக்கே கிடைக்கும். பதினஞ்சு ரூபா எம்ஆர்பி, கடையில் பத்து ரூபா விற்பாங்க. அதை விட கம்மியாக எங்கள்கிட்ட wholesale விலையில் கிடைக்கும். அதாவது குங்கும வகைகள், kumkumum, சிகப்பு, மெரூன், எல்லா குங்குமமும் இருக்குது எங்கள்கிட்ட.
பன்னீர் காமிக்கலாம்.
திருமஞ்சனம்,
பன்னீர் ஃப்ரெஷ் பாட்டில் இல்லையா?
திருமஞ்சனம் இந்த மாதிரி kumkumum, ரெட்டு, மெரூன், குபேரா kumkumum, ஆஞ்சநேயர் kumkumum, இந்த மாதிரி ஆஞ்சநேயர் kumkumum.
ஆனால் ரோஸ் வாட்டருங்க. இது rosewater வந்து இதுலேயே செவன்ட்டி எம்ஆர்பி இருக்குங்க. மேக்ஸிமம் சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. நம்மள்ட்ட இது அப்படியே வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இது கொடுத்துர்லாங்க ஒரு லிட்டரே வந்து. இது அதுலேயே பார்த்தீங்கன்னா இது பெருசு மட்டும்தான் இருக்கான்னா இல்லைங்க. இது வந்து நம்மள்ட்ட சின்னதும் இருக்குங்க. இது வந்து இரநூறு எம்எல்லுங்க. இது வந்து முப்பது ரூபா எம்ஆர்பிங்க. இது வந்து நம்மளோடது வந்து பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா இது வருங்க, அசல் வருங்க. இது அப்படி கொடுத்துடலாம். இதுலேயும் சின்னது இருக்குங்க, நூறு எம்எல் இருக்குது. இது இரநூறு எம்எல்லுங்க. இதுலேயே ஆஃப் லிட்டர் இருக்குது, ஒரு லிட்டர் இருக்குங்க வெரைட்டி. இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
அதே மாதிரி viboothi எங்கள்கிட்ட viboothi எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும் எங்கள்கிட்ட. ஐம்பது கிராம், நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ தரமாகவும் இருக்குங்க.
காய் வாங்க.
எல்லாமே வந்துருங்க.
இதெல்லாம் பார்த்தா ப்ரீமியம் பர்ஃப்யூம் குவாலிட்டிங்க, பெஸ்ட்டு குவாலிட்டி இது. ம் இது மஸ்கு ரிசாலிங்க. இது வந்து ரொம்ப இதாக இல்லாமல் மைல்டாக இருக்குங்க. இப்போ யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு கிராஸ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து ரிட்டன் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, நீங்கள் என்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் யூஸ் பண்ண அந்த வாசமே வர மாட்டேங்குது கண்டிப்பாக கேட்பாங்க. இது அந்த அளவுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் ஐட்டம். இதெல்லாம் வந்து நம்ம wholesale விலையிலே wholesale இது எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் கொடுத்துருவோங்க. ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவோம், ஒரு அஞ்சு பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவோம். அந்த மாதிரிங்க எல்லாம் டோட்டலாக அப்படியே பார்சலும் பண்ணிடலாங்க ஆல் ஓவர் இந்தியா. நம்ம பெஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஐட்டமெல்லாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அத்தருங்க. பர்ஃப்யூம் இதுலேயே வந்து பிராண்டடுங்க, லோக்கல் ஐட்டம் இல்லைன்னா பிராண்டடுங்க. த்ரீ எம்எல் வரக்கூடிய attar. இது பாக்ஸில் வந்து மிக்சிங் வந்துடுங்க. இப்போ எல்லா வெரைட்டியும் வந்துடும். ஃப்ளோரர் வந்துடும். பின்ன உங்களுக்கு இந்த இது ஒவ்வொருத்தங்க வந்துட்டு இந்த பூ வாசத்தில் கேட்பாங்க, அந்த மாதிரி வந்துருங்க. இந்த பிஸ்கெட்டு கேட்பாங்க, அது அதுவும் சேர்ந்து வந்துருங்க. இதில் வந்து வெரைட்டி வந்துருங்க அத்தர்லேயே. இங்க பாருங்க, வெளியே வந்து இதை ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா மினிமமாக நம்ம வந்து இது பதினஞ்சு ரூபாய்க்கு, வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு பீஸ் கொடுத்துருவோங்க. மூணு எம்எல்ங்க. நல்லா குவா குவாலிட்டியான ஐட்டம், கம்பெனி ஐட்டம்.
இந்த மாதிரி கிலோ கணக்கு பற்றியும் கொடுக்குறோம். ஒரு கிலோ பற்றியும் கொடுக்குறோம் நாங்கள். இதெல்லாம் எல்லா வெரைட்டிஸும் கொடுக்குறோம் நாங்கள். ரோஸு, லேவண்டர், கஸ்டமர் கேட்குற மாதிரி கொடுப்போம் எல்லா வெரைட்டிஸும். ஏழ்நூறு பற்றி உங்களுக்கு கவுண்டிங் வந்துருக்கு கிலோவுக்கு. இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் இங்கே wholesale கொடுத்துட்ருக்குறோம்.
இதை எடுத்து சில பேர் பாக்கெட் போட்டு இது பண்ணிக்கிறாங்க.
பேக்கெட் போட்டு விற்றுருவாங்க. பேக்கெட் போட்டு விற்கிறவங்க இருக்கிறாங்க.
சூப்பர்.
இதை அப்படியே கொண்டு போய் கோயிலில் பற்ற வைக்கிறதுக்கு கொடுக்குறவங்க இருக்காங்க. நிறைய யூஸ் ஆகிற பொருள். கோயிலுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு இருபது பற்றி முப்பது பற்றி பற்ற வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வாசனையும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதில் எல்லாம் என்ன வெரைட்டி ஸ்மெல்லு கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
அடுத்து என்னென்னமோ.
ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. wholesale க்கான ஒரு பூஜை சாமான் கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடி இருப்பீங்க. அது இங்கே தாங்க இருக்குது. R G Street இல் வந்து J J Agencies இந்த கடையை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே மலிவான விலையில், சொல்லப்போனால் பாதி விலையில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு இவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சிருந்திருப்பீங்க. ஸோ இந்த கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான business வீடியோ உங்களே வந்து சேரும். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான யூஸ்ஃபுல்லான ஒரு business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.